சொல்கிறார். ஒரு நாட்டை ஆளும் அரசன் அதை மிகவும் நன்றாக காத்து ஆட்சி புரிந்தான் என்று சொன்னால் அந்த நாட்டிலே உள்ள மக்கள் ஏற்றுக்கொண்ட தொழில்களுக்கெல்லாம் ஏற்ற தர்ம நெறியிலிருந்து மாறாமல் நல்லவர்களாக இருப்பார். அவர்கள் வாழும் நாட்டை பிறர் போர் செய்தோ அல்லது சூழ்ச்சி செய்தோ கைப்பற்ற நினைத்தால் தங்கள் நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக புலி பதுங்கியிருந்து பாய்ந்து அடித்து தனது உணவை தேடிக்கொள்வது போல போர் தொழில் கொண்ட மக்களும் நாட்டை காக்கும் அரசனும் பதுங்கியிருந்து நாட்டை காப்பாற்றுவார். ஆக ராஜா ஒழுங்கா இருந்தான்னா மக்கள்லாம் உதவி செய்வார்கள், நாட்டை பாதுகாப்பார்கள், புலி போல உதவி செய்வார்கள் என்று அற்புதமான ஒரு கருத்தை சொல்கிறார். வேந்தன் உலகை மிக நன்று காப்பது வாய்ந்த மனிதர்கள் அவ்வழியா நிற்பர். பேந்திய உலகை பிறர் கொள்ள தாங்கொள்ள பாய்ந்த புலி என்ன பாவம் அகத்தானே. பிரணாயாம பயிற்சியின் மூலம் மூச்சுக்காற்றை உள்ளே அடக்கி மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினியை சுழுமுனை நாடி வழியே மூச்சுக்காற்றின் மூலம் தலை உச்சியின் மேல் ஏற்றி சகசிரதலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் நிலவை போன்ற திருமுகத்தை கண்டு தரிசிக்க வேண்டும். பிறகு குண்டலினி சக்தியை புருவ மத்தியில் இருக்கும் ஆஞ்ச சக்கரத்தில் கொண்டு வர வேண்டும். அங்கே இறக்கி அதன் பிறகு அங்கே இருக்கும் அமிர்தத்தை இறைவனை நினைத்து பருகாமல் புத்தி மயக்கத்தின் மேல் மோகம் கொண்டு பனை மரத்தில் இருக்கும் கல்லை இறக்கி தினமும் பருகி அந்த மயக்கத்திலேயே இருப்பவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தக்க தண்டனை அளித்து திருத்த வேண்டியது நாட்டை ஆளும் அரசனது கடமை. ஆக இறைவனை வணங்காமல் கல்லை குடித்து இருக்கிறான்னா அவனை தண்டிக்க வேண்டும் என்று திருமூலர் சொல்லுகிறார். அரசன் கல்லு குடிக்கிறவனை தண்டிக்கணும்னு சொல்றார். கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம் பற்றி உண்ணாதோர் மால் கொண்டு தேரலை உண்ணும் அருளரை மேல் கொண்டு தண்டம் செய்வேந்தன் கடனே. உயிர்கள் அவரவர்கள் ஏற்றுக்கொண்ட சமய வழிகளின் நெறிமுறைகளின் வழியும் ஒழுக்கத்தின் வழியும் நடக்க வேண்டும். தவறினால் அனைத்து சமய வழிகளின் தலைவனாகவும் அனைத்து உயிர்களின் தந்தையாகவும் சிவபெருமான் இருக்கிறார். அவர் வழங்கிய சிவா ஆகமத்தில் கொடுத்துள்ள வழிமுறைகளுக்கு ஏற்ப எந்தவித தண்டனையானாலும் அவர்கள் ஆன்மாவிற்கு வந்து சேர்ந்தது. அதனால நீ எந்த சமயமா இருந்தாலும் தப்பு பண்ணா தண்டனை உண்டு, முடியாது, சிவன் பார்வையில் தப்ப முடியாது என்று எச்சரிக்கை செய்கிறார். மறுபிறவிலாத அவர்கள் தண்டனை அனுபவிச்சுதான் வேண்டும். ஆனால் அவர்கள் எடுத்திருக்கும் இந்த பிறவியில் இருக்கும் உடலுக்கு வேண்டிய தண்டனைகளை கொடுப்பார். அவர்களை திருத்துவது ஒரு நாட்டை ஆளும் அரசனது கடமை என்று சுவாமிகள் சொல்லுகிறார். தத்தம் சமய தகுதி நில்லாதாரை அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய்யும் அம்மையில் இம்மைக்கே மெய்தண்டம் செய்வது அவ்வேந்தன் கடனேயே. கல்லை குடிப்பவனை, மது அருந்துவனை நீ திருத்தணும் ராஜா. ராஜாவுக்கு தான் தப்பு தண்டனை. அதனால கள்ளு குடிக்கிறவங்க கண்டிப்பா மறுபிறவி உண்டு. அவன் எந்த சமயமாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் கள்ளு குடிச்சா அவனுக்கு தண்டனை உண்டு என்று அற்புதமாக எச்சரிக்கிறார் திருமூலர் சுவாமி. அமிர்தம் போன்றதுதான் மழை நீர். அதன் மூலம்தான் பாக்கு மரம், தென்னை மரம், கரும்பு, வாழை எல்லாம் கொடுக்கும் மரம். பலவிதமான மரங்கள் இந்த உலகத்திலே தோன்றும். ஆனாலும் அமிர்தத்தை தரும் இந்த மழைதான் நஞ்சை தரும் எட்டிக்காயும் தருது. அதனால இந்த உலகத்திலே மழையினால நல்லதும் வருது, கெட்டதும் வருது. பழங்களும் வருகிறது, விஷச்செடியும் வருகிறது. அது அழகா சொல்றார். அதனால அறிவு கொண்டு நாம் பார்க்க வேண்டும் என்று அற்புதமாக கருத்தை சொல்கிறார் சுவாமி. அமுதூரு மாமழை நீரதனாலே அமுதூரும் பன்மரும் பார்மிசை தோற்றும் காமுகூறு தெங்கு கரும்போடு வாழை அமுதூரும் காஞ்சிரை அங்கதுவாமே. ஏ என்று சொல்லி அரசனது ஆட்சி சிறப்பை நாம் பார்க்க வேண்டும் என்பதை இந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல் வரை நாம் பார்த்தோம். அடுத்த பாடல் இருநூற்றி நாற்பத்தி எட்டு, அது தொடங்குவது வானத்தின் சிறப்பை பற்றி தான் நாம் சொல்லிவிட்டோம். ஆக வானத்தின் சிறப்பை பற்றி அடுத்த நிலையிலே நாம் பார்க்கலாம். தற்போது இதை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சிக்கு வருவோம். நன்றி, வணக்கம். சிவயசி வாவா, சிவரூபி வாவா, இங்கிலி வா, ஜெய.